அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஏப்ரல் மாதம் பதினான்கு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் பதினான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி வரை உள்ள அடுத்த முப்பத்தி ஒரு நாட்கள் தமிழ் மாதமான சித்திரை மாதமாக அமைகிறது. இந்த சித்திரை மாதம் சித்தர்கள் மாதம் எனவும் கூறப்படுதுங்க. அந்த வகையில விருச்சிக ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் சூரியன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். ரிஷபராசியில் குரு பகவானும், கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றும், கன்னிராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகு, சுக்கிரன், புதன் ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக விருச்சிகராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில இந்த சித்திரை மாதத்தை பொறுத்த வரைக்கும் சித்தத்தை கவர்ந்திருக்கும் மாதமாக இந்த சித்திரை மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. ஆம், உண்மைதாங்க. தமிழக மக்கள் ஆவலுடன் எதிர்பார்க்கும் தமிழ் புத்தாண்டு பிறக்கும் மகத்தான புண்ணிய தினமாக இந்த சித்திரை முதல் தேதி அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம தன்னிகரற்ற தெய்வீக மாதத்திற்கு பெருமை சேர்க்கும் அங்க மேலும் பல காரணங்களும் இருக்குது. மறைந்திருந்து நம்மை தினமும் காத்தருளும் சித்தர்களின் மனதிற்கு உகந்த ஒரு காலகட்டமாகவும் இந்த சித்திரை அமைஞ்சிருக்குதுங்க. அதனால்தான் சித்திரை மாதம் சித்தர்களின் மாதம் என்ற மூதுரையும் ஏற்பட்டது. நிழல் கிரகங்களான ராகு, கேது உள்ளிட்ட அனைத்து கிரகங்களும் தங்களுடைய தங் வீரியத்தையும் சக்தியையும் சூரியனிடமிருந்து பெறுகின்றன. இதனை அதர்வண வேதமும் குறிப்பிட்டிருக்கு. இதிலிருந்து சூரியனின் சக்தியை நாம் உணர்ந்து கொள்ளலாங்க. சூரியன் ஆதவன், பருதி, பகலவன், ஞாயிறு என பல பெயர்களினால் பூஜிக்கப்படுகிறார். மறைந்த நம் முன்னோர்களுக்கு நாம் செய்யும் ஆண்டு திதி பூஜை, அமாவாசை, மாத பிறப்பு, கிரகண காலங்கள், மகாலய பட்ச காலம் ஆகியவற்றில் செய்யும் திதி பூஜை, எள் கலந்த நீர் ஆகியவற்றின் தெய்வீக சக்தியை அவர்களிடம் கொண்டு சேர்ப்பதும் சூரியன் தாங்க. அது மட்டும் இல்லாம மறைந்த நம் முன்னோர்கள் எந்த உலகில் எந்த உருவில் மறுபிறவி எடுத்திருக்கிறார்கள் என்பதை அறி அறியும் மாபெரும் சூட்சும சக்தி சூரிய பகவானிடம் உண்டு. ஆண்டுதோறும் பித்ருக்களுக்கு நாம் செய்யும் திதி பூஜைக்கு அவர்களை சூரிய பகவான் தான் தனது சக்தி வாய்ந்த கிரகங்கள் மூலம் பித்ருக்களின் உலகிலிருந்து சொர்ணமயமான, அதாவது தங்க விமானத்தில் அழைத்து வந்து எழுந்தருளச் செய்வதும் மீண்டும் அவர்களின் இடத்திற்கு கொண்டு சேர்ப்பதும் சூரிய பகவான் தாங்க. ஆதலால சூரியனுக்கு ஆத்மகாரகன் என்ற பெருமை ஏற்பட்டிருக்கிறது. இதனை அதர்வண வேதமும் கருட புராணமும் மேலும் பல சூட்சும கிரகந்தங்கள் விவரித்துள்ளன. அது மட்டும் இல்லாம காஷ்யப மகரிஷியின் புதல்வரான சூரிய பகவானுடைய இடையிணையற்ற பெருமைகளை யஜுர்வேதம் விவரிக்குது. மனித உடலில் இதயம், ரத்தம், இரத்த குழாய், நரம்புகள் ஆகியவற்றிற்கு நாயகன் சூரிய பகவான் தாங்க. ஜனன கால ஜாதகத்தில் ஜனன கால ஜாதகங்களில் சூரியனின் ஆட்சி வீடு சிம்மம், உச்ச வீடு மேஷம், நீச்ச வீடு துலாம். அந்த வகையில் இந்த சித்திரை மாதம் உச்ச வீடான மேச ராசியில் தற்போது சூரிய பகவான் சஞ்சரிக்கிறார். இதன் காரணமாக விருச்சிக ராசினியர்களுடைய விசாகம் நான்காம் பாதம் முதல் அனுஷம் கேட்டை வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சூரியன், குரு மற்றும் சுக்கிரன் ஆகிய மூவருமே இக்காலகட்டம் முழுவதும் உங்களுக்கு ஆதரவாக வலம் வருகிறாங்க. தேவையான அளவிற்கு வருமானம் கிடைப்பது பற்றாக்குறை ஏற்படாமல் இருக்க உதவிகரமாக இருக்குங்க. இருந்தாலும் சேமிப்பதற்கு சாத்தியக்கூறுகள் எல்லாம் உங்களுடைய ராசிக்கு அர்த்தாஷ்டக ராசியில் சனி ராகு சேர்க்கை ஏற்படுவதால் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது அவசியங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. இரவு நேரங்களில் வாகனம் ஓட்டுவதையும் தனியாக செல்வதையும் தவிர்ப்பது நல்லதுங்க. நெருங்கிய உறவினர்களிடையே தேவையற்ற வாக்குவாதம், ஒற்றுமை குறைவு ஏற்படக்கூடுங்க. சிறு உடல் உபாதையானாலும் மருத்துவரிடம் காட்டி சிகிச்சை பெறுவது நன்மை செய்யுங்க. திருமண முயற்சிகள்ல சிறு தடங்களும் குழப்பமும் ஏற்பட்டு அதன் பிறகு வரன் நிச்சயம் கிடைக்கும். சிறு விஷயங்களுக்கு கூட அதிக அலைச்சலும் பிரயாசையும் இருக்குங்க. மனதில் ஏதோ ஒரு குறை வருத்தி கொண்டே இருக்குங்க. கணவன் மனைவி இடையே அன்பும் அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாதான் இந்த சித்திரை மாதம் அமைஞ்சிருக்குது. அதே போல் விருச்சிக ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த சித்திரை மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு அர்த்தாஷ்டக ராசியில் சனி பகவான் இருப்பதுடன் ராகுவும் சித்திரை மாதம் பதிமூணாம் தேதி ஒன்று சேர்வதால் வேலை சுமை சக்திக்கு மீறியதாக இருக்குங்க. மேலதிகாரிகளுடைய கண்டிப்பு அன்றாட பணிகளில் வெறுப்பை ஏற்படுத்தும். நியாயமாகவே உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஊதிய உயர்வு காரணமில்லாமல் தள்ளி போவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. புதிய வேலைக்கு முயற்சிக்கும் விருச்சிக ராசியினருக்கு ஒரு சிறு முயற்சியில் நல்ல ஒரு நிறுவனத்தில் நல்ல ஒரு ஊதியம் ஊதியத்துடன் கூடிய வேலை கிடைக்க இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம மனதிற்கு நிறைவே தராது. எவ்வளவுதான் பாடுபட்டு உழைத்தாலும் கூட நிர்வாகத்தினரையும் மேலதிகாரிகளையும் திருப்தி செய்யலாது. எந்த சமயம் நாம் வேலைக்கு ஆபத்து ஏற்பட்டு விடுமோ என்ற அச்சம் மனதை அரிக்குங்க. அதே போல் தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சந்தையில் நியாயமற்ற போட்டிகளை நீங்கள் சமாளிக்க வேண்டியிருக்கும். நிதி நிறுவனங்கள் எதிர்பாராத பிரச்சனைகளை ஏற்படுத்துவாங்க. அதே போல வெளி மாநிலத்திலிருந்து வந்து வேலை பார்க்கும் தொழிலாளர்களால் ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால் கவனமாக இருப்பது நல்லதுங்க. வெளிநாடுகளிலிருந்து வர வேண்டிய பாக்கிகள் மேலும் தாமதப்படுங்க. அதனால் நிதி நெருக்கடியை நீங்கள் இந்த மாதத்துல சமாளிக்க வேண்டிய ஒரு நிலை இருக்குது. விற்பனை திட்டங்களை ஊத்தி போட வேண்டிய அவசியம் ஏற்படுங்க. கூட்டாளிகளில் சிலர் விலகி விடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. மாதிரியான நேரங்களில் நீங்கள் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல விருச்சிக ராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கிரகநிலைகளின்படி சற்று சிரமமான ஒரு மாதம் என்று தாங்க சொல்ல வேண்டும். இந்த இந்த மாதத்துல வாய்ப்புகளும் வருமானமும் குறையுங்க. எதிர்பார்த்திருந்த வெளிநாட்டு பயணம் ஒன்று கை நழுவி போகுங்க. திரைப்படத்துறையினர் மிக கடுமையான நிதி நெருக்கடியை சந்திக்க நேரிடும். அரசாங்க உதவி கிடைப்பதற்கு வாய்ப்பில்லை என கிரக நிலைகள் சுட்டிக்காட்டுது. அதே போல் அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் அரசியல் துறைக்கு அதிகாரம் படைத்த சுக்கிரன் சிறந்த சுபபலம் பெற்று சஞ்சரிக்கிறார். இருந்தாலும் சனி ராகுவின் கூட்டுச்சேர்க்கை அரசியல் துறையினருக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்துங்க. கட்சியில் ஆதரவும் செல்வாக்கும் நீடிக்குது. இருப்பினும் உங்களுடைய உங்கள் மீது அதிருப்தி கொண்ட ஒரு குழு உங்களுக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருப்பதை கிரக நிலைகள் குறிப்பிட்டு காட்டுதுங்க. கட்சி தலைவர்களுடைய செல்வாக்கு மிகுந்த ஒருவர் உங்களுக்கு எதிராக செயல்பட்டு வருவதை நீங்களே உணர்ந்து கொள்வீங்க. அவருக்கு பக்கபலமாக கட்சியில் பலர் உள்ளாங்க. மிகவும் விழிப்புடன் நீங்கள் செயல்பட வேண்டியது என்பது கிரகநிலைகள் வலியுறுத்துதுங்க. அதே போல் மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வி துறையை தங்களுடைய அதிகாரத்தில் கொண்டுள்ள கிரகங்கள் ஓரளவே சுபபலம் பெற்று திகழ்துங்க. பாடங்கள்ல மனம் தீவிரமாக ஈடுபடுங்க. ஆசிரியர்களுடைய வழிகாட்டுதல்களும் ஒத்துழைப்பும் படிப்பில் உற்சாகத்தை ஏற்படுத்துங்க. படித்து கிரகித்து கொண்டதை தேர்வுகளில் நல்லபடியாக எழுதும் திறனை புதன் உங்களுக்கு தந்தருள்வார். பேச்சு போட்டிகள், விளையாட்டு ஆகியவற்றிலும் வெற்றி பெறுவதற்கு கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலை மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள செவ்வாய் அனுகூலமாக இல்லைங்க. அர்த்தாஷ்டகத்தில் சனி ராகு சேர்க்கையும் ஏற்பட்டிருக்குது. வயலில் கடுமையாக உழைத்தும் கூட வயலில் கடுமையாக உழைத்தும் கூட விளைச்சல் எதிர்பார்க்கும் அளவிற்கு இருக்காதுங்க. சந்தையில் உங்களுடைய விளைபொருட்களுக்கு நல்ல ஒரு விலை கிடைப்பது சற்று கடினம் தாங்க. இருந்தாலும் நஷ்டம் ஏற்படக்கூடிய அளவிற்கு பயப்பட வேண்டாம் என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. விருச்சிகராசினியர்களுக்கு தற்போது கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சனிக்கிழமை தோறும் அருகிலுள்ள திருக்கோவில் ஒன்றில் மாலையில் ஐந்து மண் அகலில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வைப்பது மிகச்சிறந்த ஒரு பரிகாரமா அமையுது.